நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து முழுமையா கேளுங்க. இன்னைக்கு adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா யாரு அவங்களுடைய பயண அனுபவங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற ஆர்வத்தோட நிச்சயமா நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நேயர்களே, இந்த உலகத்தை சுற்றி பாருங்களேன், இந்த சுற்றுச்சூழலை நம்ம எந்த அளவுக்கு மாசுபடுத்தி வச்சுருக்கோம், எந்த அளவுக்கு அதை நம்ம பாதுகாக்கணும். ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இல்லையா? அதுக்காகவே இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் என்விரான்மெண்டல் ஹெல்த் பற்றி பேசுறதுக்காக இணைந்திருக்காங்க. இவங்க WWFல கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, சௌந்தரவல்லி அவர்கள். இவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாமல் கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சௌந்தரியவல்லி. நான் பிறந்தது, வளர்ந்தது, படிச்சது எல்லாமே மைசூர்ல தான். 2 மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணேன் மைசூர் மானச கங்கோத்திரி யூனிவர்சிட்டியில. அப்புறம் வந்து நான் கல்யாணம் ஆன பிறகு பெங்களூர்ல 30 வருஷமா இருக்கேன். வெவ்வேறு இடத்துல வேலை செஞ்சிருக்கேன், வேரியஸ் ஃபீல்ட்ஸ்ல வேலை பண்ணிருக்கேன். அதாவது டிராவல் ஏஜென்சில, அப்புறம் லெக்சரராய் காலேஜஸ்ல, பேங்கிங் இண்டஸ்ட்ரியில, கடைசியா வந்து WWF இந்தியால கர்நாடகா சாப்டர் ஸ்டேட் ஹெட்டா வேலை செஞ்சேன். அப்புறம் ரிட்டையர் ஆச்சு. அவங்க போக வேண்டாம், எதுக்கு ரிட்டையர் ஆற, நீ இங்கேயே இரு அப்படின்னாங்க. நான் தான் முடிவெடுத்தேன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நான் யோகா பண்றேன் எவ்ரிடே. அப்புறம் என்னுடைய ஹாபிஸ் வந்து ஹைக்கிங், ட்ரெக்கிங், பேர்ட் வாட்சிங், ரீடிங், இந்த மாதிரி பல ஹாபிஸ் இருக்கு.
Okay ma'am, super ma'am. இப்போ நிறைய இடங்களில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த அனுபவங்கள்லாம் எப்படி இருக்குது மேம்?
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி அனுபவம், எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லலாம். WWF இந்தியால வந்து நாங்க ரொம்ப கொலாபரேட் பண்ண வேண்டி வரோம். என்ன கவர்மெண்ட் பாடிஸ் இருக்கும், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க, ஸ்கூல்ஸ் மக்கள், காலேஜ், சிட்டிசன்ஸ், இந்த மாதிரி எல்லாரையுமே சேர்த்து கூட ஒரு மாதிரி ஒரே டைரக்ஷன்ல போவோம். அது வந்து environment protection, environment conservation, nature conservation, இந்த மாதிரி. ஸோ அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு.
ஓ சூப்பர் மேம். இப்போது சுற்றுச்சூழல் சார்ந்து நீங்கள் என்னென்ன செயல்கள் எல்லாம் செஞ்சுருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
எனக்கு WWF இந்தியால முக்கியமான ஒரு பொறுப்பு வந்து என்வாயன்மெண்ட் எஜுகேஷன், அதாவது சுற்றுச்சூழல் கல்வி. அது பிரகாரம் நான் பள்ளி குழந்தைகளை, கல்லூரி மாணவர்களை, அப்புறம் வந்து சிட்டிசன் எல்லாருமே, மக்களை எல்லாரும் கூப்பிட்டு எப்படி நாங்க நம்முடைய சுற்றுச்சூழலை நாம எப்படி அதை நல்லா பாத்துக்கணும், காப்பாற்றணும், பாதுகாப்பா இருக்கணும் அதுக்கு அந்த மாதிரி இதுல வந்து வெவ்வேறு ஈவெண்ட்ஸ், வெவ்வேறு ப்ரோக்ராம்ஸ் வச்சிருப்போம். உதாரணத்துக்கு இப்போ யுனைடெட் நேஷன்ஸ்ல 1995லயே வந்து மொத்த முதலான ஒரு காப் அப்படின்னா கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ் பண்ணாங்க. அதே மாதிரி நாங்க எல்லா ஸ்டேட்ஸ்லயும் வந்து கர்நாடகால கூட, அப்புறம் வேற தமிழ்நாட்டுல கூட எல்லா ஸ்டேட்லயும் வந்து ஸ்டேட்டுக்கே ரெண்டே ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் எல்லா ஸ்கூல்ஸ்லயும் இன்டர்வியூ பண்ணி எடுக்கும். அதுல வந்து மாடல் கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ்ன்ற மாதிரி பண்ணி அவர் ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும். பிரெயின் ஸ்டார்மிங் நடத்துறாங்க. அது வந்து எதுக்கு பண்ணுவோம் இதுன்னா, நம்ம இருக்கிற பல்லுயிர் பாதுகாப்பு, பயோடைவர்சிட்டி கான்சர்வேஷனுக்காக, அப்புறம் காலநிலை மாற்றம், climate change. இது வந்து எல்லாருமே ஒவ்வொரு நாளும் கேட்கிற வேர்ட் தான் இது, climate change, climate change அப்படின்னு. வெயில் அதிகமா வந்தாலும் அக்காலத்துல மழை வந்தா கூட climate change இன்னைக்கு. அது காலநிலை மாற்றம். அதை எப்படி நாங்க பயோடைவர்சிட்டி conservation மற்றும் climate சேஞ்சை நாங்க எப்படி அதை நாங்க ஸ்லோ டவுன் பண்ணலாம், நிதானம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இதெல்லாம் நடத்துவோம். அதே மாதிரி World Earth Day, Earth Hour, Environment Day, Wild Life Week, இந்த மாதிரி பல வெவ்வேறு ஈவெண்ட்ஸ், திட்டம் இதெல்லாம் பண்ணுவோம்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் சுற்றுச்சூழலுக்காக நிறைய நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்றதுனால ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிளாஸ்டிக் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன மேம்?
பிளாஸ்டிக் ஒவ்வொரு நாள் கூட நாங்க பிளாஸ்டிக் இல்லாம நான் வாழ்றேன் அந்த மாதிரி இல்லவே இல்லை. அந்த மாதிரி நாங்களே இந்த நிலைமைக்கு நாங்களை கொண்டு வந்து வச்சிருக்கோம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக். ஒரு வீட்டுல, ஒரு ரூம்ல, ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிற இடத்துல பார்த்தா கூட இந்த மொபைலுடைய கவர் வந்து பிளாஸ்டிக், ஒரு மூக்கண்ணாடியோட கேஸ் வந்து பிளாஸ்டிக், அந்த மாதிரி டஸ்ட்பின் பேனா இருக்கலாம், வீட்டுல வந்து ஸ்பூன்ஸ், கப்ஸ் எல்லாம் பிளாஸ்டிக் மயமா தான் இருக்கு இந்த மாதிரி. ஆனா நாங்க வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, உலகம் மாறின்னு இருக்கு, முன்ன போயின்னு இருக்கு, டெவலப் ஆயின்னு இருக்கு. பிளாஸ்டிக் வேணும், தேவைப்படும், அது இருக்கு. ஆனா வெவ்வேறு மாதிரி பிளாஸ்டிக்ஸ் இருக்கு. அதுல வந்து நாங்க சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்னு இருக்க, அது மட்டும் நாங்க கொஞ்சம் அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணுங்கிறது நான் விரும்புறேன்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் அப்படின்றது நம்மளை சுற்றி எல்லா இடங்கள்லையுமே இருந்துகிட்ருக்கு. பட் இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால நிறைய தீமைகளும் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இதில் என்னென்ன மாதிரியான டீமெரிட்ஸ்லாம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம்?
இந்த பிளாஸ்டிக்னால வந்து நமக்கு முக்கியமா என்ன ஆகுதுன்னா, சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக், அது பேரே சொல்ற மாதிரி நாங்க ஒரு முறை தான் அதை யூஸ் பண்ணலாம். அது பண்ணி அப்புறம் நாங்க தூக்கி போட்டுடுவோம். Use and throw. இந்த மாதிரி யூஸ் பண்ணி த்ரோ, எங்க த்ரோ பண்றோம்? நாங்க நம்முடைய டஸ்ட்பின்ல போடுறோம், எடுத்துட்டு போறாங்க வெளியில, அது வந்து எல்லா டிரைனேஜ்ல அடிச்சிடும். ஆறு, நீரு, ஏரி, நதி எல்லா இடத்துலயும் அந்த பிளாஸ்டிக் வருது. அந்த பிளாஸ்டிக் போய் அடிச்சு எல்லா இடத்துலயும் அது டீக்ரேட் ஆகாது. அது டீக்ரேட் ஆகாதுன்னா என்ன, அது எங்கேயோ நம்ம தரையில மண்ணுல இருக்கும், லேண்ட்ஃபில்ஸ்ல இருக்கும், இல்லைன்னா கடல்ல போயிருக்கும், நீர்ல இருக்கும், எல்லா இடத்துலயும். அது வந்து 450 500 வருஷம் ஆறுது டிகிரேட் ஆறதுக்கு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க ரிசர்ச்சர்ஸ். இன்னும் சில பேர் 1000 வருஷம் ஆறுது அப்படின்னு சொல்றாங்க. சோ யாரும் அந்த அவ்வளவு வருஷம் இல்ல. சோ அது எப்போ டிகிரேட் ஆறுது தெரியல.
டீக்ரேட் ஆகாது. இந்த சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் வந்து டீக்ரேடே ஆகாது. நம்ம சுற்றுச்சூழலை வந்து இன்னும் ரொம்ப ஸ்பாயில் பண்ணும். அதுக்கு வந்து எரிக்கிறாங்க. அது எரிச்சா அதுல இருந்து கார்பன் டை ஆக்சைடு வருது, அதுல இருந்து நிறைய கார்பன் வெளியில வருது, மூச்சாடுறதுக்கு ரொம்ப தொந்தரவு வருது, சுவாசத்துக்கு பிரச்சனையா வருது. மாடு, நாய் இந்த மாதிரி பிராணிகள் எல்லாம் அதை சாப்பிட்டு அதுகளுக்கு வெவ்வேறு டிசீசஸ் வருது, நோய் வருது, நோயால அது சாக போறது, இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்பவே டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. இன்னைக்கு கிளைமேட் சேஞ்சுக்கு கூட இது மெயின் ரீசன். எதுக்குன்னா கிளைமேட் சேஞ்சுக்கு வந்து நாங்க சொல்லணும்னா பிளாஸ்டிக் வீட்டுல தானே யூஸ் பண்றேன், அப்புறம் தூக்கி போடுறேன், அதுக்கும் கிளைமேட் சேஞ்சுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. ஆனா fossil fuel, green house gases இது ரெண்டுமே உருவாக்குறதே பிளாஸ்டிக் தான். அதனுடைய ஜெனரேஷன் அப்புறம் டீக்ரடேஷன் ரெண்டுக்குமே ஃபாசில் ஃபியூயல் அப்புறம் வந்து இப்ப நான் சொன்னது கிரீன் ஹவுஸ் கேசஸ் இதெல்லாம் எமிட் பண்ணும். அதனால பிளாஸ்டிக் ரொம்ப மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு.
ஓகே மேம், இப்போ எல்லாரும் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லாமல் ஒரு நபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நபர் பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை அவங்க எப்படி மறுசுழற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸோ அந்த பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணலாம் அந்த பிளாஸ்டிக்கை?
இப்ப பாருங்க, பிளாஸ்டிக் நாங்க யூஸ் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது ரீசைக்கிள் பண்ணணும், மறுசுழற்சி பண்ணணும்னா அந்த இடத்துல அந்த மாதிரி மறுசுழற்சி பண்ற மாதிரி ஒரு யூனிட் இருக்கா, அதை ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். நாங்க யூஸ் பண்ற பிளாஸ்டிக் வெதர் அது ரீசைக்கிள் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்ட்டு மொத்தமா பார்த்தா நாங்க யூஸ் பண்ற எல்லா பிளாஸ்டிக்லயும் சிங்கிள் யூஸ தவிர இருக்கிற பிளாஸ்டிக்கை கூட நாங்க ரீசைக்கிளபிள் பிளாஸ்டிக்கை கூட பார்த்தா 9% தான் பிளாஸ்டிக்கை ரீசைக்கிளே பண்ண முடியும். மீதி எந்த பிளாஸ்டிக்கும் ரீசைக்கிள் பண்ணவே முடியாது, அங்கங்கேயே கடுக்கும் பிளாஸ்டிக். அதனால நான் சொல்றது என்னன்னா, பிளாஸ்டிக் வந்தா அது சீப்பா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு, கடையில மறுவா கிடைக்கும், இது புதுசா ஏதோ வந்திருக்கு, இது பழைய இது தூக்கி போடலாம், மற்றொன்னு வாங்கிட்டு வரலான்றதை விட்டு நாங்க சூஸ் பண்ணணும். நாங்களா அதை எது எனக்கு வேணும், இது நான் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன இருக்கு நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு இல்ல எர்த்துக்கு, அந்த மாதிரி பார்த்து நமக்கு தேவைப்பட்ட மாத்திரம் தான் நாங்க வாங்கணும். இல்லைன்னா அதையே ரீயூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் என்ன, நாங்க எது வாங்கிட்டு வந்திருக்கோமோ அதையே ரீயூஸ் நாங்களே பண்ணலாம். அப்புறம் வந்து நாங்க போகும்போது பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணி நாங்க துணி பேக் எடுத்துன்னு போகலாம், காயர் பேக் எடுத்துன்னு போகலாம். மற்றொரு ஆல்டர்னேட்டான மாற்றல் நமக்கு சொல்யூஷன்ஸ் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். கொண்டு வந்த பிளாஸ்டிக்கே நான் எப்படி ரீசைக்கிள் பண்றது பாக்குறத தவிர கொண்டு வந்த பிளாஸ்டிக்கை நான் எப்படி யூஸ் பண்ணலாம், ரீசைக்கிளுக்கு கொடுக்காம நானே எத்தனை முடியுமோ அவ்வளவு நானே ரீசைக்கிள் பண்ணலாம்னு பார்க்கணும். ஏன்னா வெறும் 9% தான் ரீசைக்கிளே பண்ண முடியும், மீதி பர்சன்ட் பண்ண முடியாது.
ஓகே மேம், இப்போ இந்த பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிட்டு எரிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிளாஸ்டிக்கை எரிக்கிறதுனால என்னென்ன மாதிரியான விளைவுகள்லாம் மொத்தமாக ஏற்படும்? அது உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அல்லது கிளைமேட்டுக்கும் சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும்?
பிளாஸ்டிக் எரிச்சா என்ன ஆகுதுன்னா அதுல இருந்து வர இந்த ஃபியூம்ஸ் என்ன இருக்கு, அதுல இருந்து வர இந்த ஸ்மோக் இருக்கு, அது வந்து மூச்சாடுறதுக்கு மூச்சு அடிக்கிறது, அது வந்து பிரீதிங் ப்ராப்ளம்ஸ் வருது. அனிமல்ஸ்க்கெல்லாம் வந்து பிரீதிங் ப்ராப்ளம் வருது.
அப்புறம் ஏர் பொல்யூஷன் ஆகுது. காற்று இப்ப என்ன பிளாஸ்டிக்கை தூக்கி போட்டா எப்படி இந்த டிரைனேஜ்ல, அந்த ஆறுல, நீர்ல எல்லாத்துலயும் வந்து பிளாஸ்டிக் வந்து எந்த மாதிரி அது வந்து அந்த அட்டை அடிச்சுக்கும், அதே மாதிரி காற்றுல வந்தா ஏர் பொல்யூஷன் ஆகுது. மேஜர் ரீசன் ஏர் பொல்யூஷன் ஆகுது. அதுதான் நாங்க பிரீத் பண்றோம். அதனால நமக்கு சுவாச பிரச்சனைகள் ஏற்படும், நம்ம சுவாசத்தை பாதிக்கும். ஸோ அதனால பிளாஸ்டிக்கை சுடக்கூடாது.
ஓகே மேம், இப்போ இந்த பிளாஸ்டிக்கை எரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ வந்து இந்த பிளாஸ்டிக்னால நிறைய தீமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். பட் இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த பிளாஸ்டிக்கை முற்றிலும் தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
நமக்கு பிளாஸ்டிக்கை தவிர வெவ்வேறு ஆல்டர்னேட் சொல்யூஷன்ஸ் இருக்கு. பேம்பு, வுட், கிளாத், இதெல்லாம் வெவ்வேறு ஆல்டர்னேட் சொல்யூஷன்ஸ். நாங்க மார்க்கெட்டுக்கு போறோம்னா ஒரு பாஸ்கெட் எடுத்துன்னு போகலாம், ஒரு கிளாத் பேக் வச்சுட்டு இருக்கலாம், இல்ல பேம்பு யூஸ் பண்ணலாம். இப்ப பார்த்தா எங்க பார்த்தாலும் ஒரு திருவிழா எங்கேயோ இருக்கு, ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, எங்க போனாலும் plastic spoon, plastic mugs, plastic plate, panipuri விற்கிறாங்க, அங்க பார்த்தா பிளாஸ்டிக், பேக்கிங்ல வருது, அது ஃபுட்ல பிளாஸ்டிக், எல்லா இடத்துலயும் பிளாஸ்டிக் இருக்கு. நான் சொல்றது என்ன, நாங்களா போய் நாங்க வெளியில போனா கூட வாசல்ல வர காய்கறிக்காரன் கூட ஒரு பிளாஸ்டிக் கொடுக்கணும். அவன்கிட்ட நாங்க வேண்டாம்னு சொல்லலாம் இல்லையா? எனக்கு இந்த பிளாஸ்டிக் வேண்டாம்ப்பா, நான் வீட்டுல இருந்து ஒரு பிளேட் கொண்டு வரேன், ஒரு இது கொண்டு வரேன், பாஸ்கெட் கொண்டு வரேன், அதுல வாங்கலாம். நாங்க வெளியில போறோம், நாங்க கொஞ்சமா பிளான் பண்ணி போலாம். நாங்களே ஒரு பேக் எப்ப பார்த்தாலும் நாங்க பேக், நாங்க பையோட ஒரு கிளாத் பேக் ஒண்ணு வச்சுக்கலாம். பர்ஸ் எடுத்துட்டு போகும்போது அதை எடுத்துட்டு போகலாம், அதுல கொண்டு வரலாம். நாங்க ஓட்டுற முயற்சி பண்ணா எனக்கு பிளாஸ்டிக் வேண்டாம், என்னால நான் இவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். அப்புறம் பிளாஸ்டிக் ஒரு டைரி வச்சிருந்து நானு இன்னைக்கு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணலையானா அதுக்கு தவிர நான் என்னதான் யூஸ் பண்ணேன், ஒரு கிளாத் பேக் யூஸ் பண்ணேனா மற்றவங்களுக்கு சொல்றது, நீங்களும் பண்ணாதேன்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரி அவாய்ட் பண்ணலாம். அதெல்லாம் reusable, bamboo reusable, wood reusable, அப்புறம் காயர் ரீயூசபிள், ஜூட் ரீயூசபிள், இதெல்லாமே ரீயூசபிள். நிறைய NGOs வந்து இப்போ அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வேணும், இப்போ இந்த பாக்குப்பட்டை இருக்கு, இந்த இலை இருக்கு, பாக்குப்பட்டை இருக்கு, அதுல வர பிளேட்ஸ் வருது, அதுல ஸ்பூன்ஸ் வருது. ஸோ அதெல்லாம் நான் பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக மேம். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு மாற்றாக நம்மளால் முற்றிலும் தவிர்க்க முடியலை அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் மாற்ற முடியும் இல்லையா? ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு பானிபூரி கடையில் கூட அங்கே கூட பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி சில உணவுப் பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் வச்சு சாப்பிட்றதுனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
பிளாஸ்டிக்ல வந்து இந்த பாலித்தீன் அதெல்லாம் சேர்ந்து வேற சிந்தட்டிக் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணிருக்கிற ஒரு இது இந்த பிளாஸ்டிக். அது இப்போ நாங்க கடைக்கு போய் அந்த சூடான காஃபி, இந்த ஹோட்டல்ல சாம்பார், அது கூட அதுலயே கொடுக்குறாங்க. அதோடைய அதோட அது ரியாக்ட் பண்ணி இது பாய்சன் ஆறுது. அது நாங்க சாப்பிடுச்சே அது பாய்சனா வருது. நமக்கு கேன்சர் வர வாய்ப்பு இருக்கு, அதுல வேற டிசீசஸ் வர வாய்ப்பு இருக்கு, நோய் நொடி வர வாய்ப்பு இருக்கு. அதனால பிளாஸ்டிக்கை ஏற்கனவே நாங்க பிளாஸ்டிக் சாப்பிட்டு இருந்தே இருக்கோம் அப்படின்னு தான் ரிசர்ச்சர்ஸ் இப்போ சொல்றாங்க. ஏன்னா பிளாஸ்டிக் எல்லாம் நாங்க தூக்கி போடுற பிளாஸ்டிக் எங்கேயும் போகாது, அது மறுபடியும் நம்ம பிளேட்லயே சாப்பாடுல வந்து உட்காரும். எப்படின்னா உதாரணத்துக்கு பிளாஸ்டிக் கடல்ல இருக்கு, சன்ரைஸ் விழும், அது ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கும் போது அதோட சன்ரைஸோட ரியாக்ட் ஆகி மைக்ரோ பிளாஸ்டிக், நூன் பிளாஸ்டிக் ஆகுது. அந்த பிளாஸ்டிக்கை வந்து மீன் திங்கிறது, அந்த மீனை நாங்க திங்கிறோம். நம்ம பிளேட்ல இருந்து நமக்கே தான் அது வருது. சோ அது நம்ம உடல்ல இருக்கு. குடிக்கிற தண்ணியில கூட பிளாஸ்டிக் இருக்குன்றாங்க. அந்த மாதிரி சுவாசத்துல கூட நாங்க எடுத்துக்கிச்சே பிளாஸ்டிக், மைக்ரோ பிளாஸ்டிக் மாதிரி வருதுன்றாங்க. அதனால இந்த அதுவும் நாங்க பிளாஸ்டிக்ல எல்லா பேக்கேஜிங்ல கூட நீ காஃபிக்கு கூட நாங்க ஒரு பிளாஸ்க் எடுத்துட்டு போக மாட்டோம், அது கூட நீ சூடான காஃபி இதுல கொடு, சாம்பாரும் இதை பிளாஸ்டிக்ல கொடு அப்படின்னு கொண்டு வந்து சாப்பிட்டா அதுல இப்போ இட்லி கூட பண்றது துணி வச்சு பண்றது முதல்ல, இப்போ பிளாஸ்டிக் ஈஸி குவிக், அவங்களுக்கு கூட த்ரோ, யூஸ் அண்ட் த்ரோ, இது வந்துட்டு இருக்கு நம்ம ஹேபிட்ல வந்துட்டு இருக்கு. இது நம்முடைய டெய்லி ஹேபிட்ல. ஏன்னா இது ஈஸி, கன்வீனியன்ட், கம்ஃபர்டபுள், இதையே பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட கொஞ்சம் கஷ்டமான இது it's okay, நாங்க பார்க்கலாம், அதை பண்ணலாம், முயற்சி பண்ணலாம், முயற்சி பண்ணவே நமக்கு மைண்ட் இல்லை. ஸோ அதனால இது சாப்பிட்டா நமக்கு இந்த மாதிரி, ஓ நாளைக்கு நமக்கு இதனால கேன்சர் உண்டாகுமா, நாளைக்கு நாங்க எனக்கு இதனால நோய் நொடி வருமா எனக்கு அப்படின்னு நாங்க பார்த்தாதான் ஓஹோ ஹெல்த் வெல்த் தான்ப்பா. இப்ப நமக்கு கொரோனா வந்து காமிச்சிருக்கு ஹெல்த் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், எல்லாருக்கும் மிகிலான முக்கியமான ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது என்ன ஹெல்த். ஹெல்த் இருந்தா எனக்கு எல்லாமே வெல்த் அப்படின்றது நமக்கு அது காமிச்சு கொடுத்துருக்கு. இப்போது நாங்க கண் திறந்து அதை பத்தி நாங்க ரொம்ப யோசிக்க வேண்டியதா நாள் வந்திருக்கு. அதனால நாங்க பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, அதுல பேக்கிங் பண்ணி கொடுத்தா சாப்பாடு.
ஓகே மேம், இப்போ வந்து உணவுப் பொருட்கள், அதாவது நம்ம வெளியே தூக்கி போடுற பிளாஸ்டிக்கே கடைசியில் நம்மக்கிட்டேயே வந்து சேருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த பிளாஸ்டிக்கை வந்து நம்ம பெரும்பாலும் இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டே இப்போ நிறைய இடங்கள்ல அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அது போல தான் நடைமுறைப்படுத்திட்டும் இருக்காங்க. ஸோ இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைகளை பிரித்து கொடுக்கறதுனால என்ன நன்மைகள் இருக்குது, அதனுடைய அவசியம் என்ன, அதை பற்றியும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆமா, இப்போ எதுக்காக நாங்க செக்ரிகேட் பண்ணணும், வேஸ்ட் செக்ரிகேட் பண்ணணும்னா, இப்போ நாங்க செக்ரிகேட் பண்றதுனால என்ன ஆகுது, ரீயூசபிள். இப்போ வெட் வேஸ்ட், ட்ரை வேஸ்ட் ரெண்டு இருக்கு. வெட் வேஸ்ட்ல வந்து எல்லாத்தையுமே நாங்க it can use for இதுக்கு அக்ரிகல்ச்சருக்காக, அக்ரிகல்ச்சர் பர்பசஸ்க்கு இல்ல அதுக்கு யூஸ் பண்றதுக்காக அது வெட் வேஸ்ட் இருக்கு. ட்ரை வேஸ்ட்ல வந்து அவங்க மறுபடியும் அதை செக்ரிகேட் பண்ணலாம். எதெல்லாம் கொஞ்சம் ரீயூஸ் பண்ணலாமோ அந்த மாதிரி பிளாஸ்டிக்கை ரீயூஸ் பண்றதுக்கு போடுறா. சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ல வந்து அதை யூஸ் பண்ண முடியாது, அதை ரீயூஸ் பண்ண முடியாது, ரீசைக்கிள் பண்ண முடியாது. அதனால அதை செக்ரிகேட் பண்றா. ஸோ இது மேஜர் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். நமக்கு எவ்வளோ வேஸ்ட் இந்த இந்தியன் பாப்புலேஷனுக்கு ஆயிருக்குன்னா அவங்களால வேஸ்ட் செக்ரிகேட் பண்ணவே முடியாது. அதனால என்ன பண்ணா பேனே பண்ணிட்டாங்க. அப்ப அப்படி பார்க்க போனா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து 2019லயே சில மாதிரி பிளாஸ்டிக், 2-3 மாதிரி வகையான பிளாஸ்டிக் மெடிசனுக்காக யூஸ் பண்றதும், இந்த சிரிஞ்சும் இல்ல இந்த குளுக்கோஸ் போடுற அது இல்ல டேப்லெட்ஸ் வர பேக்கெட்ஸ், அது ஒரு மாதிரி. இன்னொரு மாதிரி பிளாஸ்டிக் வந்து இந்த ஃபுட் பிளாஸ்டிக், இந்த பிஸ்கெட்ஸ், கன்ஃபெக்ஷனரிஸ், சிப்ஸ் அதெல்லாம் போடுற பிளாஸ்டிக். அதை தவிர 2-3 வெரைட்டி தவிர மீதி வகையான எல்லா பிளாஸ்டிக்கையும் அதனால தான் பேனே பண்ணிடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து, தமிழ்நாடு அரசியல். இந்தியா அரசியல் வந்து 2022ல வந்து இதே இது பண்ணாங்க, பேன் பண்ணாங்க. பர்டிகுலர்லி ஸ்பெஷலி சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை பேன் பண்ணாங்க.
ஓகே மேம், இப்போ கவர்மெண்ட்லேயுமே இந்த பிளாஸ்டிக் பயன்பாடை தவிர்க்கிறதுக்கு நிறைய நிறைய நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு தான் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கணும், நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படின்லாம் சொல்கிறோம். பட் நான் ஒரே ஒரு பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுறதுனால, நான் ஒரு பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால இந்த சுற்றுச்சூழலில் மாற்றம் ஏற்பட போகுதா அப்படின்ற கருத்து நிறைய பேர் மத்தியில் இருந்துட்டுருக்கு. ஸோ தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நபருக்கும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ நான் ஒருத்தி ஒண்ணு பண்ணா அது உருப்படுமா? நான் ஒத்தி ஒரு ஸ்டெப் எடுத்தா அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுமா, டிஃபரன்ஸ் ஆகுமா? ஆமா, அது நாங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணணும். நாங்க எல்லாரும் சேர்ந்து அதை நாங்க என்ன சொல்ற, அதுக்கு பிளெட்ஜ், உறுதிமொழி எடுக்கணும். என்ன நம்மது இருக்குது, இது ஒன்னே தான், இது மிஷன், இது இயற்கை, நம்முடைய இயற்கை, நம்முடைய இருக்கிறது இது ஒரே உலகம், ஒரே வீடு. இதை நான் பாதுகாப்பா காக்கிறதுக்கு, இதை நான் காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணா இது முடியும். நான் ஒத்திய ஒன்னே பண்றேன்னா பண்றேன், அது எனக்கு டிஃபரன்ஸ் காமிக்கிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் ஒரு பிளாஸ்டிக் டைரி வச்சு நான் இன்னைக்கு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணேனா பண்ணல. மத்தவன் பிளாஸ்டிக் எங்கேயாவது யூஸ் பண்ணிட்டு இருந்திருந்தானா ஏதோ ஒரு விழால போய், ஓ எனக்கு இது வேண்டாம், இது பிளாஸ்டிக் எனக்கு வேண்டாம், எனக்கு ஹெல்த்துக்கு இது ஹார்ம்ஃபுல்லா இருக்கு, எனக்கு ஹெல்த் பாதிக்கப்படுறது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னா 10 பேர் பார்த்துருப்பாங்க. அவங்க எல்லாம் பார்த்தா நாங்க ரொம்ப பெருமைப்படணும். நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன்னு நான் 10 பேர் முன்னாடி சொல்லி நான் பெருமைப்பட்டா அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஓஹோ ஆமாண்டா இது நான் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது யாருக்கும் தெரியாத விஷயமே இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா பப்ளிக் டொமைன்லயும் இருக்கு. எவ்வளவு வருஷம் எடுக்கும் இது டிகிரேட் ஆகிறதுக்கு, பிளாஸ்டிக்னால நமக்கு எல்லாம் என்ன பாதிக்கப்படும் எல்லாமே தெரியும். ஆனா கூட நாங்க பண்றோம்னா பண்ணாமே நான் ஒரு டிஃபரன்ஸ் காமிச்சேனே, பண்ணாத 10 பேர் முன்னாடி நான் இதை சாப்பிட மாட்டேன், ஏன்னா இந்த பிளாஸ்டிக்ல வருது இது, இந்த ஐஸ்கிரீம், இந்த ஜாமுன், ஏதோ ஒரு ஸ்வீட், ஏதோ ஒரு சாப்பாடு அப்படின்னா, ஓ ஆமாண்டா இவள் இது பண்றா நானும் பண்ணணும். 10 பேர், அந்த 10 பேர்ல இருந்து 100 பேர், 100 பேர்ல இருந்து ஆயிரக்கணக்கான பேர் எல்லாருமே கை சேர்ந்துக்குவாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ NGOs இருக்கு. நான் போய் கடல்ல நான் பண்ணிருக்கேன் இது. ஏன்னா நான் ஒரு கென்னத் ஆண்டர்சன் nature சொசைட்டி அப்படின்னு அதுதான் முதல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்தது வாலண்டியரா ஒர்க் பண்றதுக்கு. அப்போ வந்து நாங்க போனப்போ நான் ஒரு பிளாஸ்டிக் பிக் பண்ணா 10 பேர் வந்து பிக் பண்ணா நானும் பண்றேன் அப்படின்னு. அந்த இந்த காவேரி நார்த்ல வந்து நாங்க எல்லாம் அந்த ஏரியில வந்து அந்த எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்தோம். பிளாஸ்டிக் எல்லாம் எடுத்து எடுத்து ஒரு பையில போட்டுட்டு இருந்தோம் அந்த டைம்ல. ஸோ அப்ப அது ஒரு நமக்கு கான்பிடன்ஸ் வருது, ஒரு தைரியம் வருது. நாங்க போக மாட்டேங்கிறோம், போய் பண்ணா 10 பேர் இல்ல 100 பேர் வருவாங்க. ஆனா அந்த முயற்சி நாங்க பண்ணணும். இது நாங்க உறுதிமொழியா பண்ணணும். நாங்க அதுக்கு ஃபர்மா இருக்கணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இது இந்த உலகம், இது ஒரே உலகம் நமக்கு இருக்கிறது. இது நல்ல நீர் இருக்கு, நல்ல காற்று இருக்கு, இதை நாங்க காப்பாத்தணும் அப்படின்னு நமக்கு இருக்கணும். இதே மாதிரி WWF India Tamil Nadu சாப்டர்ல கூட இந்தியால வந்து எப்போ இந்தியா அரசியல் இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்போவே மிஷன் இயற்கை அப்படின்னு பண்ணிருக்காங்க. அதை வந்து என்வாயன்மெண்ட் மினிஸ்டரே வந்து இனாகிரேட் பண்ணாங்க தமிழ்நாட்டுல. அது ரொம்ப பெருமையான விஷயம். இன்னைக்கு வந்து 6029 ஸ்கூல், 29 ஸ்கூல், 6029 ஸ்கூல் என்ரோல் பண்ணிருக்காங்க. அதுல எல்லாம் ஸ்கூல் சில்ட்ரன், எல்லா மக்கள், இந்த பசங்க எல்லாம் பிளாஸ்டிக் அவாய்ட் பண்றது எப்படி, என்வாயன்மெண்ட்டை சுத்தி பண்றது எப்படி, எங்க பிளான்ட் பண்ணலாம், ட்ரீ பிளான்டேஷன் எப்படி பண்ணணும், சாயில எப்படி நல்லா பண்ணணும், சாயில் எல்லாம் பாழாகிறத எப்படி தடுக்கலாம், இதெல்லாம் படிக்கிறாங்க பசங்க. இது ரொம்ப பெருமையான விஷயம் தமிழ்நாடு. அதே மாதிரி வேற கவர்மெண்ட்ஸ் ஒருத்தரை பார்த்து வேறவங்களை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ. அது பெருமையான விஷயம். அதே மாதிரி ஒரு ஆள் பண்ணா 10 பேர் பண்ணுவாங்க, 100 பேர் பண்ணுவாங்க. அந்த ஒரு தைரியம் இருக்கணும். நாங்க முயற்சி பண்ணணும். என் வானம், என் வீடு, என் தெருவு, இந்த மாதிரி என்னுடைய சொசைட்டி, என்னுடைய கம்யூனிட்டி, என்னுடைய நாடு, இந்த மாதிரி தான் நாங்க முயற்சி பண்ண ட்ரை பண்ணணும்.
நிச்சயமா மேம். இப்போ ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் என்னுடைய சுற்றுச்சூழலை நான் பாதுகாப்பேன், என்னால் முடியும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்கன்னா, ஒருத்தர் நான் மாறணும் அப்படின்னு நினச்சி மாறும்போது தனிப்பட்ட முறையில் இந்த உலகமே மாறும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் நீங்களும் நிறைய இந்த பிளாஸ்டிக் பற்றின விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் சார்ந்த நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இப்போது நீங்கள் adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக ஒரு உமனா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனை தகவல்னா என்னவா இருக்கும் மேம்?
விமன் வந்து பெண்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்கு அவங்களுக்கு. நம்ம எதிர்காலத்தை பார்த்து அவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம பசங்க நம்ம வீடுக்கு எது பண்றது, ஒரு குடும்பத்துக்கே ஒரு குடும்பத்தினுடைய அழகு எல்லாமே ஒரு பெண் கையில இருக்கு. சோ அதால அவ வந்து ஒரு தாயாவோ ஒரு மனைவியாயோ ஒரு தோழியாயோ எல்லாத்தையும் எல்லா பொறுப்பையும் எடுத்துட்டு பண்ணும்போது அது இது வேண்டாம், இது சரியான வழி, இது பிளாஸ்டிக் வேண்டாம், நாங்க வேண்டாம்னு பண்ற முடிவு பண்ணலாம், நாங்க திட்டம் போடலாம் அப்படின்னு பண்ணா ஒரு வீடு அதனால மாறும். அந்த அந்த பெண் வந்து 10 பேரோட பேசுறா, வெளியில போறா, அப்போ அதை சொன்னா அந்த 10 பேரு பெண்களுக்கும் அது போகும், அந்த விமனுக்கு அந்த மாதிரி ஒரு மாறுதல் கொண்டு வர முடியும். நமக்கு தேவைப்பட்ட நமக்கு எல்லாம் ஆல்டர்னேட் சொல்யூஷன்ஸ் இருக்கு. அதை உபயோகப்படுத்தி அதை பயன்படுத்தி நாங்க பிளாஸ்டிக்கை கொஞ்சம் ஒதுக்கி வச்சு, அது ரொம்ப வேகமா மாறிட்டு இருக்கு இந்த உலகமே. ஸோ கொஞ்சம் அதை நாங்க கொஞ்சம் தடுக்கணும், கொஞ்சம் நிதானம் பண்ணணும், தடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவ முயற்சி பண்ணா விமன் வெரி பவர்ஃபுல். அதுக்கு அடுத்து மக்கள், சில்ட்ரன், அவங்க children next future, next generation, அவங்களும் கூட வந்து பேரண்ட்ஸுக்கு சொன்னா பேரண்ட்ஸ் சில்ட்ரன் சொல்ற மாதிரி தான் கேட்பாங்க அந்த மாதிரி. ஸோ அதுக்கு சில்ட்ரனுக்கு அந்த மாதிரி எக்ஸ்போஜர் கொடுக்கணும், வெளியில கொண்டு போகணும், இந்த மாதிரி எக்ஸ்போஜர் கொடுக்கணும் அவங்களுக்கு, இதெல்லாம் அறிவுப்படுத்தணும் அப்படின்றத நான் சொல்ல விரும்புறேன்.
சூப்பர் மேம், இதுவரையும் நம்மளுடைய அதிரை எஃப்எம் நேயர்கள் கூட நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சாப்பாடுல வந்து, துணி போடுறதுல வந்து, எங்கேயான போறதுல வந்து நாங்க எல்லாம் சூஸ் பண்றோம். எனக்கு இது வேணும், இது வேண்டாம், இது பண்றேன், இது பண்ண மாட்டேன், அந்த மாதிரி பண்றோம். சோ அந்த சாய்ஸ் நம்ம கையில இருக்கு. நீங்க என்னத்தை சூஸ் பண்றீங்க? நீங்க அடுத்த காலத்துக்கு வர என்ன கொடுக்கணும்னு விரும்புறீங்க? நீங்க வருங்காலத்துக்கு சின்ன பசங்களுக்கு, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு என்ன எந்த மாதிரி ஒரு என்வாயன்மெண்ட்டை கொடுக்க விரும்புறீங்க? நல்லதா இருக்கிற அழகான என்வாயன்மெண்ட் கொடுக்கணும்னு பாக்குறீங்களா? இல்ல இந்த பிளாஸ்டிக் இந்த நாத்தம் நார கொடுக்கணும்னு விரும்புறீங்களா? கண்டிப்பா இல்ல. சோ நீங்க என்ன கொடுக்கணும்னு சூஸ் பண்றீங்க அதை பொறுத்து இருக்கு. ஸோ நல்லதா இருக்கிறத சூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்ல விரும்புறேன். அது வந்து எல்லாரும் WWF India வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணும். அந்த ரிப்போர்ட் பேர் வந்து லிவிங் பிளானட் ரிப்போர்ட் அப்படின்னு. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை லிவிங் பிளானட் ரிப்போர்ட் அதை பப்ளிஷ் பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை லாஸ்ட் இயர் தான் ரிலீஸ் பண்ணாங்க. அது ஒவ்வொருத்தரும் படிக்கணும். அது இது பப்ளிக் டொமைன்ல கிடைக்கும். அது எல்லா ரிசர்ச் ஸ்காலர்ஸ் எந்தெந்த ஃபீல்ட் பண்ணிருக்காங்க அதெல்லாம் பார்த்து தான் இதை பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுல வந்து 85% வெட்லேண்ட்ல வந்து எல்லாம் குறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் கடல், டெரெஸ்ட்ரியல், இந்த மாதிரி நம்மளுடைய உலகம் எப்படி இருக்குங்கிறத ஒரு ரிப்போர்ட் அதுல இருக்கு. அது ஒவ்வொருத்தரும் படிக்கணும். அதை சொல்ல விரும்புறேன். நன்றின்னு சொல்ல விரும்புறேன்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த உலகம் அப்படின்றது நமக்கு மட்டும் கிடையாது, எல்லா உயிர்களுக்குமே சொந்தமானது. ஸோ அப்படிப்பட்ட இந்த உலகத்தை நம்ம எப்படியெல்லாம் பாதுகாக்கணும்? பிளாஸ்டிக்கை போட்டு எரிச்சு நம்ம உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கும் மற்ற காலநிலை மாற்றங்களுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது, மரங்களை அழிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இயற்கையோடு இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா இந்த இயற்கையும் நமக்காக இருக்கும் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்ட சௌந்தரவல்லி அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போற நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.